இந்த மகர லக்னத்துக்காரர்கள் பொதுவாகவே தன் பலம் தெரியாதவர்கள். மகர லக்னத்துக்காரங்களுக்கு என்றைக்குமே இவர்கள் இவ்வளவு பெரிய பலசாலிகள்ங்கிறது இவங்களுக்கே தெரியாது. இதான் இவங்களுடைய பெரிய மைனஸ் பாயிண்ட். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே ஒரு கோயிலில் ஒரு யானை இருக்குது. அந்த யானைக்கு தான் யானைன்னு தெரியாத வரைக்கும் அந்த யானை பிச் அந்த யானை நம்ம என்ன பண்ணுறோம், பிச்சை எடுக்க விடுறோம். இந்த என்றைக்குமே ஒன்று புரிஞ்சுங்க, இந்த உலகம் தன் வலிமை தெரியாதவர்களை பிச்சை எடுக்க வைக்கும். இது சத்தியத்தின் வார்த்தை. உலகம் வலிமை தெரியாதவர்களை பிச்சை எடுக்க வைக்கும். அப்போது உங்கள் பலம் என்ன என்பதை முதலில் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலம் ஒரே ஒரு பலம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நீதியும் நேர்மையும் உங்களுடைய பலம். உங்களுக்கு ஐந்து கூடிய சுக்கிரன் உங்களுடைய பலங்கிறதுனால நிறைய பேர் வைரம் பிஸ்னஸ், ஸ்டோன் பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. ஸ்டோன்ஸு, பொட்டிக் மாதிரி, அது பேர் இந்த பெண்கள்லாம் அணிஞ்சுப்பாங்க. அதாவது வந்து விலை உயர்ந்த புடவைகள், விலை உயர்ந்த புடவைகள், விலை உயர்ந்த விஷயங்கள். சில பேர் இந்த கொலுசு மாதிரியான, வளையல் மாதிரியான, இந்த கழுத்தில் போடுற இந்த நெக்லஸ் மாதிரியான விஷயங்கள், இதெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கண் கை இந்த கைவந்த கலைம்பாங்கல்ல, அந்த மாதிரி. உங்களுக்கு பொதுவாகவே ஏழுக்குடையவன் சந்திரன் என்பதால் இந்த சந்திரன் சந்திரனே ஏழுக்குடைய ரொம்ப ரசனைக்குரிய